பரத்தமை ஒழுக்கம் இருந்ததா இல்லையா என்ற ஒரு ஆய்வு இன்றைக்கும் இருக்கிறது. அன்றைக்கு இருக்கிற ஆடவர்கள் காதலியை நேசித்தார்கள், தலைவியை தன் இல்லத்துள்ளே தன் இதயத்திற்குள்ளே வைத்து அவ்வளவு அன்பு செலுத்தினார்கள் என்றாலும் கூட பரத்தமை ஒழுக்கம் ஒன்று இருந்திருக்கிறது. அது நாடக வழக்கிற்காக புலவர்கள் எழுதியதா, இல்லை உண்மையிலேயே அன்றைக்கு ஆடவர்கள் பரத்தமை ஒழுக்கத்திலே ஈடுபட்டார்களா என்பதனை சில ஆராய்ச்சியாளர்கள் இன்றைக்கும் நமக்கு வேறு வேறு கோணங்களிலே ஆராய்ச்சி செய்கிறார்கள். நாமு வேங்கடசாமி நாட்டார், வையாபுரி பிள்ளை போன்ற தமிழ் அறிஞர்கள் எல்லாம் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், நிச்சயமாக தமிழர்களிடத்திலே பரத்தமை ஒழுக்கம் இல்லை. தலைவியை இவ்வளவு அன்பு செலுத்தியவர்கள் பரத்தமை ஒழுக்கத்திலே ஈடுபட்டு இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்று நிறுவ முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆனா சங்க காலத்துல எட்டு தொகை பாடல்களில் அதிக பாடல்களை நாம் கூர்ந்து நோக்கினோம் என்று சொன்னால், அன்றைக்கு இருந்த செழுமையான வாழ்க்கை, அன்னைக்கு எல்லா விதமான வசதியும் அன்னைக்கு இருந்துச்சு. அந்த செழுமையான வாழ்க்கையின் காரணமாக பரத்தமை ஒழுக்கம் இல்லாத ஒன்றை புலவர்கள் பாடியிருக்க மாட்டார்கள் என்பதுதான் ஒரு முடிந்த முடிவு என்று சொல்லுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அவ்வளவு செல்வம். இந்த பரத்தமை ஒழுக்கம் அதிகமா எங்க இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா மருத நிலத்துல தான் இருந்துச்சு. வயலும் வயல் சார்ந்த இடமும் தான் மருதம் என்று சொல்லுகிறது. திணையை அவ்வளவு நேர்த்தியாக பிரித்திருக்கிறார்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று பிரிக்கிற பொழுது இந்த மருதம் வயல் சார்ந்த, வயலும் வயல் சார்ந்த இடம் என்ற காரணத்தினால் அங்கே செழுமை அதிகம் இருந்த காரணத்தினால் அங்கே பரத்தமை ஒழுக்கம் நிகழ்வதற்கும் வாய்ப்பு இருந்திருக்கிறது என்று பார்க்கிறோம். ஆனால் சங்க காலத்திலே ஒரு பாடலில் கூட பரத்தமை ஒழுக்கத்திலே ஈடுபட்ட தலைவன் பொருளை பரத்தையர்களுக்கு வாரி வாரி கொடுத்தான், பொருளை இழந்தான், பொருளை இழந்துவிட்டு வந்தான் என்ற செய்தி குறிப்பு எந்த பாடலிலும் இல்லை என்பதனை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.